நானண்ணா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தனம் தானே நானே நானே நானண்ணா.
ராணதினால் சொல்கிறேன் லல்லி ராணியை, நான் அன்போடனே சொல்லி வருவேன் விவரமாகவே.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தனம் தானே நானே நானே நானண்ணா.
ராணதினால் சொல்கிறேன் லல்லி ராணியை, நான் அன்போடனே சொல்லி வருவேன் விவரமாகவே.
அசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னே நானே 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 நானண்ணா.
அடி பாலனுக்கு பவளரதம் வேணும் என்றால் பாற்கடலை கடந்து நாம செல்ல வேண்டுமே.
அசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னே நானே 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 நானண்ணா.
அந்த பாற்கடலை கடந்து நாம செல்வதென்றாலே பார்த்திப மகராஜனை தான் அழைக்க வேண்டுமே.
அசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னே நானே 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 நானண்ணா.
அங்கே கடல் கடந்து செல்ல விழி வேணும் என்றாலே அந்த காண்டிப மகராஜனை தான் அழைக்க வேண்டுமே.
அசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னே நானே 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 நானண்ணா.
அடி என்ன இருக்கா என்ன சொன்னீர் செடிமார்களே, உங்களை இருதுண்டமோ செய்திடுவேன் பாங்கிமார்களே.
அசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னே நானே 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 நானண்ணா.
கண்கள் ரெண்டும் செவக்குதடி செடிமார்களே, கடின கோபம் வருகுதடி பெண்ணே மாதரசே.
அசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னே நானே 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 நானண்ணா.
அடி நாவே எல்லாம் அற்பனடி செடிமார்களே, உங்களை நரகத்திலே தள்ள வேண்டிய செடிமார்களே.
அசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னே நானே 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 நானண்ணா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. ஏய், நானே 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 நானண்ணா.
அசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னே நானே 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 நானண்ணா.
என்ன இருக்கா என்ன சொன்னீர் செடிமார்களே, உங்களை இருதுண்டமோ செய்வனடி பாங்கிமார்களே.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னே நானே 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 நானண்ணா.
காமாந்த கல்லாதடி அந்த பாலகன் காண்டீபன் தன்னை இங்கே அணைக்கலாகுமா?
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னே நானே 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 நானண்ணா.
நானே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. நானே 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 நானண்ணா.
அசையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தன்னே நானே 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 நானண்ணா.
ராம் தெய்தார்.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையத் தையத்தோம் தை.